அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற கட்சித் தலைவராக கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டுள்ளதற்கு பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்களும் பொதுமக்களும் வாழ்த்தும் வரவேற்பும் தெரிவித்துள்ளனர்.
மறைந்த தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் செயல்படுத்திய பல்வேறு நலத்திட்டங்களையும் அவர்கள் விட்டுச் சென்ற பல்வேறு பணிகளையும் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் அனைத்து சமுதாய மக்களுக்கும் தலைவராக இருந்து செயல்படுத்த வேண்டும் எனவும், அவர்கள் முதல்வர் பொறுப்பேற்று தமிழகத்தில் பொற்கால ஆட்சி செய்திட வேண்டும்.
மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் விரைவில் தமிழக முதல் முதலமைச்சராக பதவியேற்க உள்ளார்கள். மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் நிலையான நீடித்த ஆட்சியை தருவார்கள். மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆசியோடு மாபெரும் சரித்திர சாதனையுடைய ஆட்சியை சின்னம்மா அவர்கள் அமைப்பார்கள். மாண்புமிகு சின்னம்மா அவர்களுக்கு பாரத முன்னேற்ற கழகம் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மறைந்த மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த அம்மா அவர்கள் முல்லை பெரியாறு அணையாக இருந்தாலும், காவிரி பிரச்சனையாக இருந்தாலும், வறட்சி, வெள்ளச்சேதம் போன்றவைகளை எல்லாம் மனதில் கொண்டு விவசாயிகளை வாழ வைத்த அம்மா அவர்களுடைய செயல் திட்டங்கள் போலவே நம்முடைய மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்று தமிழக மக்களை வாழ வைத்து பாதுகாப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு தமிழக விவசாயிகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் மனமாற வரவேற்கிறோம்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்று கூடி சட்டமன்ற உறுப்பினர்களுடைய குழு தலைவராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய சின்னம்மா அவர்களை தேர்வு செய்ததன் மூலம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அவர்கள் பொறுப்பேற்க உள்ளார்கள். இந்த செய்தி தமிழக மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது, மகிழ்ச்சி அளிக்கிறது.
சின்னம்மா அவர்கள் தமிழக முதலமைச்சராக இருந்து இந்த தமிழகத்திற்கு பெருமை சேர்த்து நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்தை நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். வெகு விரைவில் அவர்கள் பதவியேற்று இந்த தமிழகத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று விரும்புகிறோம்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழியில் மாண்புமிகு எங்களுடைய சின்னம்மா அவர்கள் முதலமைச்சராக சட்டமன்ற உறுப்பினர் ஒருமன ஒருமனதாக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இந்த மட்டற்ற மகிழ்ச்சியை கொண்டாடுகின்ற விதமாக என்றென்றும் உறுதுணையாக நிற்போம் என்று இதன் மூலம் எல்லாரும் புளியங்குடி நகரத்தின் ஒட்டுமொத்த கழக நிர்வாகிகளும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
சின்னம்மா அவர்கள் இன்று சட்டமன்ற தலைவியாக பொறுப்பேற்றதை இன்று தமிழகமே விழா கோலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. சின்னம்மா அவர்கள் அம்மாவின் வழியில் அம்மாவின் நலத்திட்டங்களை கடுகளவும் பிசராமல் நமது கழகத்தையும் கழக தொண்டர்களையும் மக்களையும் நல்வழியில் நடத்தி செல்வார் என்பதை நான் இந்த நேரத்தில் உறுதிப்படுத்திக் கொள்கிறேன்.